வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தலையில ஒரு குரல் ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? காலையில எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் அது பாட்டுக்கு பேசிட்டே இருக்கும். அந்த குரலுக்கு ஒரு ஆஃப் ஸ்விட்ச் இருந்தா எப்படி இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த அமைதியை கண்டுபிடிச்சு அதுக்குள்ள இருக்கிற சக்தியை எப்படி பயன்படுத்துறது? இன்னைக்கு நாம டாக்டர் வெயின் டபிள்யூ டயர் எழுதின கெட்டிங் இன் தி கேப் புத்தகத்தை பத்தி தான் விரிவாக பேச போறோம். இது உங்க எண்ணங்களோட சத்தத்துல இருந்து பிரபஞ்சத்தோட மூல சக்திக்கு உங்களை கூட்டிட்டு போற ஒரு பயணம் மாதிரி.
கண்டிப்பா. இந்த புத்தகத்தோட மைய கருத்தே ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்மளோட ஒவ்வொரு எண்ணத்துக்கும் இடையில ஒரு சின்ன இடைவெளி, ஒரு மௌனம் இருக்கு. அதத்தான் டயர் கேப் அப்படின்னு சொல்றாரு. அந்த அமைதியான இடைவெளிக்குள்ளதான் பிரபஞ்சத்தோட படைப்பு சக்தியே இருக்குதுன்னு அவர் சொல்றாரு. நாம அந்த இடைவெளிக்குள்ள எப்படி போறது, அதன் மூலியமா நம்ம வாழ்க்கையை எப்படி மாத்துறது, இதுதான் இந்த புத்தகத்தோட சாராம்சம்.
பொதுவா தியானம்னாலே மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் கொஞ்சம் அமைதியா இருக்கிறதுக்கும் தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா நீங்க சொல்றத பார்த்தா இந்த புத்தகம் அதை விட ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்த சொல்லுது போல.
ஆமா, மன அமைதிங்கிறது ஒரு நல்ல பக்க விளைவு தான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா டயரை பொறுத்த வரைக்கும் தியானத்தோட உண்மையான நோக்கம் கடவுளுடன் ஒரு நனமான தொடர்பை ஏற்படுத்துறது. கடவுளை பத்தி புத்தகங்கள்ல படிக்கிறது வேற, கடவுளை நேரடியா உணர்வது வேற.
ஆமா,
அந்த நேரடி அனுபவத்துக்கான வழிதான் தியானம்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு ஒரு பெரிய தடைய நாம தாண்டி ஆகணும். அதுதான் நம்ம ஈகோ அல்லது அகங்காரம்.
ஓகே, அந்த அகங்காரம் அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு அடிக்கடி சொல்ல கேட்டிருக்கேன். இந்த புத்தகம் அதை எப்படி வரையறுக்குது? அது எப்படி நம்மள அந்த மூல சக்தியிலிருந்து பிரிக்குது?
டயர் ரொம்ப அழகா அகங்காரத்தை 6 விதமான நம்பிக்கைகளோட தொகுப்புன்னு சொல்றாரு. நீங்க இதை கேட்கும்போது இதுல எது உங்க வாழ்க்கையை இயக்கிக்கிட்டு இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முதல் நம்பிக்கை, நான் செய்வதே நான். அதாவது உங்க வேலையோ உங்க சாதனைகளோ தான் உங்க அடையாளம்னு நம்புறது. இரண்டாவது, என்னிடம் இருப்பதே நான். உங்க சொத்து, உங்க கார், உங்க வீடு, அதுதான் நீங்கன்னு நினைக்கிறது.
மூணாவது, மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்களோ அதுவே நான். இது நிறைய பேருக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன். அடுத்தவங்க அங்கீகாரத்துக்காகவே வாழ்றது. அப்போ இந்த முதல் மூணும் ஒரு தவறான அடையாளத்தை பற்றியது. மீதி மூணும் பிரிவினையே பற்றியதா?
மிகச் சரியா சொன்னீங்க. அங்கதான் விஷயமே இருக்கு. நாலாவது நம்பிக்கை, நான் மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டவன். ஐந்தாவது, நான் கடவுளிடமிருந்து வேறுபட்டவன். கடைசியா ஆறாவது, என் வாழ்க்கையில் இல்லாத விஷயங்களிலிருந்து நான் வேறுபட்டவன்.
இந்த ஆறு நம்பிக்கைகளும் சேர்ந்துதான் நம்மள ஒரு தனித்தீவு மாதிரி பிரபஞ்சத்திலிருந்தும் மற்றவங்களிலிருந்தும் பிரிச்சு வைக்குது. இந்த அகங்காரத்தோட பிடிய தளர்த்தும் போதுதான் நாம மறுபடியும் அந்த மூலசக்தியோட இணைய முடியும்.
நம்ம மனசோட இந்த குழப்பமான தன்மையை விளக்க புத்தகம் ஒரு அருமையான உருவகத்தை பயன்படுத்துதே, அந்த குளம் ஊமை.
ஆமா ஆமா, நம்ம மனம் ஒரு குளம் மாதிரி. நாம எல்லாரும் அதோட மேற்பரப்புல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அங்க புயல், அலைகள், குப்பைகள்னு எப்பவும் ஒரு சலசலப்பு இருக்கும். ஒரு நாளைக்கு நமக்கு சுமார் 60,000 எண்ணங்கள் வருதுன்னு புத்தகம் சொல்லுது. அந்த எண்ணங்கள் தான் இந்த அலைகள்.
நாம அந்த மேற்பரப்பு சலசலப்பு தான் முழு கோலம்னே நினைச்சுக்கிறோம். ஆனா அதுக்கு கீழே சில அடிகள்ல ஒரு ஆழமான, அமைதியான, நிசப்தமான உலகம் இருக்கிறதே நாம உணர்றதில்ல.
அதுதான் முக்கியமான விஷயம். தியானங்கிறது அந்த மேற்பரப்பு அலைகளை அமைதிப்படுத்த முயற்சி பண்றது இல்ல. அதுக்கு பதிலா அந்த அலைகளுக்கு கீழே மூழ்கி அந்த ஆழமான அமைதிக்குள்ள போறது தான். அந்த அமைதியான இடம்தான் டயர் சொல்ற கேப்.
ஓகே, அப்போ நாம மனச ஒரு சலசலப்பான குளம்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த ஆழமான அமைதியான கேப் அல்லது இடைவெளி ஏன் இவ்ளோ முக்கியம்னு பாப்போம். அந்த எண்ணங்கள் இல்லாத வெற்றிடம் ஏன் அவ்ளோ சக்தி வாய்ந்தது?
ஏன்னா எதுவும் இல்லாத வெற்றிடத்திலிருந்தே எல்லாம் உருவாகிறது அப்படிங்கறதான் பிரபஞ்சத்தோட அடிப்படை விதி. புத்தகம் இது விளக்க சில அருமையான உதாரணங்களை தருது. இசையை எடுத்துக்கோங்களேன். இரண்டு இசை குறிப்புகளுக்கு இடையில இருக்கிற மௌனம் தான் அந்த இசைக்கு அழகையும் அர்த்தத்தையும் கொடுக்குது. அந்த மௌனமே இல்லைன்னா அது வெறும் இரைச்சல் தான்.
ஆமா, அது உண்மைதான். ஒரு வாக்கியத்துல வார்த்தைகளுக்கு இடையே இருக்கிற இடைவெளி தான் அந்த வாக்கியத்தை படிக்க வைக்குது. இடைவெளியே இல்லாம எல்லாத்தையும் சேர்த்து எழுதுனா ஒன்னும் புரியாது.
அதேதான். ஒரு விதை மரமாவதற்கு முன்னாடி அது ஒரு வெற்றிடத்துல தான் இருக்கு. ஒரு பெரிய கட்டிடம் கட்டப்போறதுக்கு முன்னாடி அந்த இடம் வெற்றிடமா இருக்கு. நம்மளோட படைப்பாற்றல், உள்ளுணர்வு, புது யோசனைகள் எல்லாமே அந்த எண்ணங்களுக்கு இடையேயான இடைவெளியில தான் பிறக்குது. புனித போல் சொல்ற மாதிரி காணப்படுபவை தோன்றுபவற்றிலிருந்து வரவில்லை, அவை கண்ணுக்கு தெரியாத அந்த வெற்றிடத்திலிருந்து தான் வருது.
இதுல ஆன்மீக குருவான மதர் மீரா பற்றிய ஒரு குறிப்பும் வருதே, அது இந்த இடைவெளிங்கிற கருத்தோட எப்படி பொருந்தது?
மதர் மீரா ஒரு அழகான உவமை சொல்றாங்க. மக்கள் பல வளைஞ்சு நெளிஞ்சு போற ஆறுகள் வழியா கடலை அடைய முயற்சி பண்றாங்கன்னு. இங்க ஆறுங்கிறது மதங்கள், தத்துவங்கள். கடல்ங்கிறது இறைவன் அல்லது மூலசக்தி. அவங்க கேக்குறாங்க, ஏன் நேர கடலுக்கே போகக்கூடாதுன்னு? அந்த நேரடியான பாதை தான் தியானம் செஞ்சு அந்த இடைவெளிக்குள்ள போறது.
அப்போ இது ஒரு குறுக்கு வழி மாதிரி, சடங்குகள் சம்பிரதாயங்கள்னு சுத்தி வளைச்சு போகாம நேரடியா மூலத்தோட இணைவது.
கரெக்ட். அகங்காரத்தை கைவிட்டு அந்த இடைவெளியில நுழையும் போது நாம பிரபஞ்ச சக்தியோட நேரடியா இணையறோம். அதுதான் படைப்பின் மூலம். நாம வாழ்க்கையில எதை ஈர்க்க விரும்பினாலும் அந்த சக்தியோட ஆதாரம் அங்கதான் இருக்கு.
இந்த பிரபஞ்ச சக்தியோட இணைவது, படைப்பின் மூலத்துக்கு போறதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இப்போ டிராஃபிக்ல உட்கார்ந்து இத கேட்டுட்டு இருக்க ஒருத்தருக்கு இது ரொம்ப கற்பனையா தோணலாம். சரி, இத நடைமுறைக்கு கொண்டு வருவோம். அந்த இடைவெளியை நாம நிஜமாவே எப்படி கண்டுபிடிக்கிறது? முதல் படி என்ன?
கண்டிப்பா. டயர் இதுக்கு ஒரு எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த நுட்பத்தை சொல்றாரு. இதுக்காக அவர் கர்த்தரின் ஜெபத்தோட முதல் 10 வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. ஆனா இது ஒரு மத பயிற்சி இல்ல, இது ஒரு நுட்பம் மட்டும்தான். எண்ணங்களுக்கு இடையில இடைவெளியை கண்டுபிடிக்க இது ஒரு கருவி.
சரி, அந்த நுட்பம் எப்படி வேலை செய்யுது?
முதல்ல ஒரு அமைதியான இடத்துல வசதியா உட்கார்ந்து கண்களை மூடிக்கணும். இப்போ உங்க மனத்திரையில அவர் அப்படிங்கிற வார்த்தையை கற்பனை செய்யுங்க. அது மேல உங்க கவனத்தை செலுத்துங்க. அப்புறம் ஃபாதர் அப்படிங்கிற வார்த்தையை கற்பனை செய்யுங்க. இப்போதான் முக்கியமான கட்டம். இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் இடையில இருக்கிற அந்த வெற்றிடத்துல உங்க கவனத்தை கொண்டு போகணும்.
அப்போ கவனம் வார்த்தைகள் மேல இல்ல, அதுக்கு நடுவுல இருக்கிற மௌனத்திலயா?
சரியா சொன்னீங்க. அந்த இடைவெளியில் சில நொடிகள் இருங்க. அந்த வெற்றிடத்தை உணருங்க. அப்புறம் அடுத்த வார்த்தைகளுக்கு போங்க. ஃபாதருக்கும் ஹூக்கும் இடையில், அப்புறம் ஹூக்கும் ஆர்ட்டுக்கும் இடையில். இப்படியே அந்த 10 வார்த்தைகளுக்கும் இடையில் இருக்கிற இடைவெளியில கவனத்தை செலுத்தி பயிற்சி செய்யணும். இதோட நோக்கமே எண்ணங்களிலிருந்து உங்க கவனத்தை அகற்றி அந்த மௌனமான இடைவெளிய உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது தான்.
நான் கண்ணை மூடி தியானம் செய்ய உட்கார்ந்தாலே என் மனசு ஒரு மரத்தானோட ஆரம்பிச்சிருது. அப்படி மனம் அலை பாஞ்சா என்ன பண்றது? இது பலருக்கும் இருக்கிற சந்தேகம்.
அது ஒரு நல்ல செய்தி தான். ஏன்னா அது ரொம்ப இயல்பானது. அதை பத்தி டயர் தெளிவா சொல்றாரு. தியானத்துல தவறு சரின்னு எதுவும் கிடையாது. உங்க மனசு அலைப்பாஞ்சா அதை கோவமா பார்க்காதீங்க. அட, ஒரு எண்ணம் வந்திருக்கு அப்படின்னு சும்மா கவனிங்க. அது ஒரு நினைவூட்டலா எடுத்துக்கிட்டு மெதுவா மறுபடியும் அந்த இடைவெளிக்கு உங்க கவனத்தை கொண்டு வாங்க. பயிற்சி செய்ய செய்ய இது எளிதாகும்.
அப்போ இதுக்கு குறிப்பிட்ட நேரம், இடம்னு எந்த கட்டாயமும் இல்லையா?
இல்ல, உங்களுக்கு எது வசதியோ அதுதான் சரியான முறை. தினமும் காலையில 20 நிமிஷம் பண்ணலாம். இல்லையா ஒரு விமான பயணத்திலேயோ ஒரு மீட்டிங்காக காத்திருக்கும் போது கூட சில நிமிடங்கள் இந்த இடைவெளியில் நுழையலாம்னு டயர் சொல்றாரு.
ஓகே, நாம எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த இடைவெளிக்குள்ள நுழைஞ்சிட்டோம். ஆனா எண்ணங்கள் புயல் மாதிரி மறுபடியும் உள்ள வராம எப்படி தடுக்கிறது? அந்த அமைதியான இடத்துல நிலைச்சு நிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. அதுதான் ஜிபா அப்படிங்கிற ஒரு பழங்கால நுட்பத்தை டயர் அறிமுகப்படுத்துறாரு. இது ஒரு ஆங்கர் மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க குளத்தோட அமைதியான ஆழத்துக்குள்ள, அதாவது கேப்புக்குள்ள போயிட்டீங்க. ஆனா உங்க எண்ணங்களோட நீரோட்டம் உங்களை மறுபடியும் சலசலப்பான மேற்பரப்புக்கு இழுக்க பார்க்கும். ஜபா என்பது நீங்க அந்த ஆழத்துல போடுற ஒரு நங்கூரம். அது உங்களை அந்த அமைதியான சக்தி வாய்ந்த இடத்துல பிடிச்சு வைக்கும்.
ஜபானா எங்க? அதுல என்ன பண்ணணும்?
ஜபானா கடவுளின் பெயரை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதுன்னு அர்த்தம். அந்த இடைவெளிக்குள் நுழைஞ்ச பிறகு அங்க நிலைத்திருக்க ஒரு மந்திரத்தை அல்லது ஒரு ஒலியை மனசுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்றதுதான் ஜபா.
என்ன மந்திரம்? புத்தகம் ஏதாவது குறிப்பிட்ட ஒலிய பரிந்துரைக்குதா?
ஆமா, புத்தகம் ஆ அப்படிங்கிற ஒலிய பரிந்துரைக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான காரணம் இருக்கு. அல்லா, கிருஷ்ணா, யகோவா, ரா இப்படி பல மொழிகள்ல இருக்கிற கடவுளோட பெயர்கள்ல இந்த ஆ ஒலி பொதுவா இருக்கு. இது படைப்பின் ஒலி அப்படின்னு டயர் சொல்றாங்க.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, எந்த முயற்சியும் இல்லாம நம்மால எழுப்பக்கூடிய ஒரே ஒலி இதுதான்னு புத்தகம் சொல்லுது. அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
நீங்க வேற எந்த ஒலியை உருவாக்க நினைச்சாலும் உங்க உதடுகள், பற்கள், நாக்கு அல்லது தாடை ஏதாவது ஒண்ண அசைச்சே ஆகணும். ஆனா ஆ அப்படிங்கிற ஒலியை எழுப்ப நீங்க எதையுமே அசைக்க தேவையில்ல. சும்மா வாயை திறந்து காற்றை வெளியே விட்டாலே போதும், அந்த ஒலி இயல்பா வரும். இது கடவுளோட சிரமம் இல்லாத முழுமையான தன்மையை குறிக்குது. அதனால அந்த இடைவெளியில இருக்கும்போது இந்த ஆ ஒலிய மனசுக்குள்ள சொல்றது நம்மள அந்த தெய்வீக சக்தியோட இணைப்பிலேயே வைத்திருக்க உதவுது.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இது வெறும் அமைதிக்கானது மட்டுமல்ல, நாம விரும்பியதை ஈர்க்கவும், அதாவது மேனிஃபெஸ்டிங் செய்யவும் இந்த ஜபா தியானத்தை பயன்படுத்தலாம்னு புத்தகம் சொல்லுதே, அது எப்படி?
ஆமா, நீங்க அந்த இடைவெளியில இருக்கும்போது பிரபஞ்சத்தோட மூலசக்தியோட நேரடி தொடர்புல இருக்கீங்க. அப்போ அந்த ஆ ஒலிய உச்சரிக்கும்போது உங்க வாழ்க்கையில நீங்க எதை ஈர்க்க விரும்புறீங்களோ, உதாரணத்துக்கு ஆரோக்கியம், செல்வம், அதோட உள்நோக்கத்தை அங்கே வைக்கலாம்.
அப்போ நாம எதை வேணுமோ அத பத்தி தீவிரமா நினைக்கணுமா, இல்ல அது வேற மாதிரி வேலை செய்யுமா?
இல்ல, இது நினைக்கிறதில்ல, உணர்வது. அது எப்படி நடக்கும், எப்போ நடக்கும்னு கவலைப்படுறது அகங்காரத்தோட வேலை. அதை விட்டுட்டு அது நடந்துருச்சுங்கிற உணர்வோட அந்த சக்தியிடம் சரணாகதியணும். பிரபஞ்ச சக்தி கிட்ட உங்க கோரிக்கையை வச்சுட்டு அதை முழுசா நம்பணும். இது அகங்காரத்தோட தந்திரம் இல்ல, பிரபஞ்ச சக்தியோட சரணாகதி.
அப்படின்னு சொன்னா புத்தகம் என்ன பதில் சொல்லுது?
அதுக்கு டயர் ஒரு அருமையான பதில் சொல்றாரு. எனக்கு நோய்வாய்ப்பட நேரம் இல்லை, அதனால் நான் ஆரோக்கியமாக இருக்க நேரம் ஒதுக்குகிறேன்னு அவர் சொல்றாரு. அதாவது பிற்காலத்துல வரக்கூடிய பெரிய பிரச்சனைகளை தவிர்க்க இப்போ கொஞ்சம் நேரம் ஒதுக்குறது புத்திசாலித்தனம் இல்லையா? தினமும் ஒரு 20 நிமிடங்கள் ஒதுக்கலாம். இல்லனா கிடைக்கிற சின்ன சின்ன இடைவெளிகளை பயன்படுத்திக்கலாம்.
அடுத்த பொதுவான கேள்வி, தியானம் செய்யும் போது என் மனம் அடங்கவே மாட்டேங்குது, நான் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன் போல.
வாழ்நாள் பூரா சிதறி சிந்திக்க பழகுன மனச இப்போ நாம மாத்த முயற்சி பண்றோம். வலது கையா எழுதி பழகிய ஒருத்தர் திடீர்னு இடது கையா எழுத முயற்சி பண்ற மாதிரி தான் இது. ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும். எண்ணங்கள் வரும்போது அதை கண்டுக்காம மெதுவா உங்க கவனத்தை ஜப மந்திரத்துக்கு திருப்பணும். விடாமுயற்சியோட பயிற்சி செஞ்சா இது கண்டிப்பா சாத்தியமாகும்.
இது ஒரு முக்கியமான கேள்வி. நாம ஒரு விஷயத்தை ஈர்க்க முயற்சி பண்ணும்போது அத பத்தி மற்றவர்களிடம் பகிர்ந்துக்கலாமா? ஏன்னா நமக்கு ஒரு உற்சாகத்துல அத பத்தி பேசிடுவோம்.
இதுக்கு புத்தகம் சொல்ற பதில் ரொம்ப தெளிவானது. நிச்சயமா கூடாது. இது உங்களுக்கும் அந்த மூலசக்திக்கும் இடையிலான ஒரு தனிப்பட்ட ரகசியமான விஷயம். நீங்க மற்றவங்ககிட்ட அதை பத்தி விளக்க ஆரம்பிக்கும் போது உங்க அகங்காரம் உள்ளே வந்துடும். நான் இதை செய்ய போறேன் பாருங்கன்னு சொல்லும்போது அது உங்க அகங்காரத்தோட விளையாட்டா மாறிடுது. அது உங்க ஈர்ப்பு சக்தி செயல்முறையை தடுத்துடும். உங்க நோக்கத்தை உங்களுக்கும் அந்த மூலசக்திக்கும் இடையில மட்டும் வச்சுக்கோங்க.
ஆக வெயின் டயரின் கெட்டிங் இன் the gap புத்தகம் தியானத்தை மன அமைதிக்கான ஒரு கருவியா மட்டும் பார்க்காம நம்மளோட மூல சக்தியோட மறுபடியும் இணைவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த வழியாக முன்வைக்குது.
எண்ணங்களுக்கு இடையேயான இடைவெளியை கண்டுபிடிச்சு ஜவா மாதிரி நுட்பங்கள் மூலமா அதுல நிலைத்திருந்து நம் வாழ்வின் படைப்பாளரா மாறுவதற்கான ஒரு வரைபடத்தை இது நமக்கு தருது.
ஆமா, இது வெறும் தத்துவம் இல்ல. நீங்க முயற்சி செஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு தெளிவான செயல்முறை. சுருக்கமா சொன்னா, உங்க எண்ணங்களின் மேற்பரப்பு சத்தத்துக்கு கீழே இருக்கிற அமைதியான கடலை நீங்க கண்டறிய இந்த புத்தகம் ஒரு வழிகாட்டி. இது மதங்களை பற்றியதல்ல, நேரடி ஆன்மீக அனுபவத்தை பற்றியது.
இந்த உரையாடலை கேட்கிற உங்களுக்கு ஒரு சிந்தனைய விட்டுட்டு போறோம். இந்த புத்தகம் நம்முடைய எண்ணங்களுக்கு இடையான இடைவெளிய பற்றி பேசுது. ஒருவேளை நம்முடைய வார்த்தைகளுக்கு இடையான இடைவெளிய, அதாவது நாம் பேசும்போது கொடுக்கிற மௌனத்தை, அல்லது ஒரு நிகழ்வு நடப்பதற்கும் அதற்கு நாம் பதிலடி கொடுப்பதற்கும் இடையான அந்த சின்ன இடைவெளிய நாம் கவனிக்கத் தொடங்கினால் நமது உறவுகளும் வாழ்க்கையும் எப்படி மாறும்? சிந்தித்து பாருங்கள்.